விசாகப்பட்டினத்தில் கச்சா எண்ணெயை மதிப்பு கூட்டும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எரிசக்தி பாதுகாப்பை மேம்படுத்தி தற்சார்பு இந்தியாவை உருவாக்க உத்வேகம் அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரியின் பதிவை பிரதமர் பகிர்ந்துள்ளார். விசாகப்பட்டினம் சுத்திகரிப்பு நிலையத்தில் எச்எஸ்பிஎல் இன் எரிபொருள் ஹெச்எஸ்பிஎல்லின் எச்சப்பொருள் மேம்பாடு வசதி வெற்றிகரமாக செயல்பாட்டிற்கு வந்ததன் மூலம் எரிசக்தி பாதுகாப்பை அடைவதற்கான இந்தியாவின் பயணம் ஒரு மைல்கல்லை எட்டியுள்ளதாக மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி பதிவிட்டுள்ளார். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள இந்த முக்கிய உட்கட்டமைப்பு பிரதமர் நரேந்திர மோடி, முதலமைச்சர் என் சந்திரபாபு நாயுடு ஆகியோரின் தொலைநோக்கு பார்வையிலான தலைமையின் கீழ் தற்சார்பு இந்தியாவை நோக்கிய ஒரு தீர்க்கமான படி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுக்கு மூன்று புள்ளி ஐந்து ஐந்து பில்லியன் மெட்ரிக் டன் உற்பத்தி திறன் கொண்ட இந்த எச்சப்பொருள் மேம்பாட்டு வசதி கச்சா எண்ணெயின் அடிப்பகுதியில் உள்ள எண்ணெயில் தொன்னூற்று மூன்று சதவிகிதத்தை உயர்த்த மதிப்புள்ள பொருட் உயர் மதிப்புள்ள பொருட்களாக மாற்றுகிறது. இது ஒவ்வொரு பேரல் எண்ணெயின் பயன்பாட்டையும் அதிகப்படுத்தி தேசத்தின் விரைவான வளர்ச்சிக்கு எரிபொருளாக அமைவதாக மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார்.